Welcome to Trouble Free Online Service. Trouble Free Online சர்வீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோவில் கால்ஃபர் பண்ண போகிற District Central Cooperative Bank D C C B, அதாவது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இறுதிக்குள்ளே வந்து வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்குது. அதை பற்றி அதுக்கான முழு காலி பணியிடங்களை பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே சமர்ப்பிப்பு சமர்ப்பிக்க வேண்டிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன்றது கிளிக் பண்ணிச்சுக்கோங்க. இனி வரப்போகிற எல்லா கவர்மெண்ட் ஜாபோட அப்டேட்ஸும் அது இல்லாமல் கோஆப்ரேட்டிவ் பேங்க் எக்ஸாமுக்கான ஃபுல் அப்டேட்ஸும் நம்மளோட சேனல் வந்து உடனுக்குடன் வந்து வழங்குவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன்றது கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை டிகோப் முடிச்சவங்க, ஹெச்டிசி முடிச்சவங்க, B Com cooperative management, M Com cooperative management முடிச்சவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க. சரி வாங்க, இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்த்துருவோம். ஸோ அவங்க வெளியிட்டிருக்க அந்த பற்றி டீட்டெயில்ஸாக பார்த்துருவோம். கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அவர்களின் செயல்முறை ஆணை. ஸோ முன்னிலை டாக்டர் என் சுப்பையன். ஸோ கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர், சென்னை ஆறு லட்சத்தி பத்து. ஸோ இதோடைய இது வந்து எப்போ விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அன்றைக்கே வந்து இதோடைய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸாக பார்த்துருவோம். பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மார்கழி மாதம் இரண்டு திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு மத்திய கூட்டுறவு வங்கி பணிகள் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளின் பணியாளர் பணிநிலை திறன் நிர்ணயம் செய்ய குழு அமைத்து ஆணையிடப்பட்டது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி D C C B district central cooperative bank வங்கிகளின் பணியாளர் பணிநிலை திறன் வந்து எப்படி இருக்குது அதோடைய நிர்ணயம் செய்ய குழு அமைத்து ஆணையிடப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. குழுவினை மறுசீரமைத்து ஆணையிடுதல், அந்த குழு வந்து மறுசீரமைச்சிருக்காங்க சில டிஸ்ட்ரிக்ட்லாம். ஸோ அதை பற்றி தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பார்வை கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரின் செயல்முறை. ஸோ ஆணை என்ன அதை பற்றி கொடுத்துருக்காங்க. ஆணை என்ன ஆணை கொடுத்துருக்காங்கன்னா, தமிழகத்தில் இயங்கு வரும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில் பதி பணியாளர் பணி பணிநிலைத்திறன் நிர்ணயம் செய்ய பார்வையில் குறிப்பிட்டுள்ள பதிவாளரின் செயல்முறை ஆணையின்படி அமைக்கப்பட்ட குழு நிர்வாக காரணங்களுக்காக மாற்றி அமைக்கப்பட்டு, ஸோ அந்த குழு நிர்வாக காரணங்களுக்காக பார்த்தீங்கன்னா சில டிஸ்ட்ரிக்டில் மாற்றி அமைச்சிருப்பாங்க, கீழ்கண்டவாறு அமைத்து ஆணையிடப்படுகிறது. ஸோ என்னன்னா தலைவர் கூட்டுனர், இதுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பா லோகநாதன் தலைவர், கூடுதல் பதிவாளர் மேலாண்மை இயக்குனர், தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி சென்னை. ஸோ இவங்களை வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. உறுப்பினர் திருமதி ஆர் இந்துமதி கூடுதல் பதிவாளர் மேலாண்மை இயக்குனர் சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி கொடுத்துருக்காங்க. உறுப்பினர் திரு ஏ ஜீவா இணை பதிவாளர் மேலாண்மை இயக்குனர் மதுரை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி. உறுப்பினர் திருமதி எம் தனலட்சுமி இணை பதிவாளர் மேலாண்மை இயக்குனர் புதுக்கோட்டை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி. உறுப்பினர் திரு ஜி ராஜேந்திர பிரசாந்த் இணை பதிவாளர் புதுக்கோட்டை மண்டலம். தென் உறுப்பினர் திரு we Periyasamy இணைப்பதிவாளர் மேலாண்மை இயக்குனர் கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கி. ஸோ உறுப்பினர் திரு ஜே பழனீஸ்வரி இணைப்பதிவாளர் மேலாண்மை இயக்குனர் தஞ்சாவூர் மத்திய கூட்டுறவு வங்கி. ஸோ இங்கே மட்டும் வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் ஏற்கனவே இருந்தவங்க தான். மத்திய கூட்டுறவு வங்கி பணிகள் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் பணியாளர் பணிநிலை திறன் நிர்ணயம் செய்யறதுக்காக குழு வந்து ஆல்ரெடி ஆல்ரெடி வந்து அமைச்சிருப்பாங்க. அந்த குழு வந்து மறுசீலனை மறுசீரமைத்து ஆணையிட்டிருக்காங்க. ஸோ எங்கெங்கன்னா இந்த இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் மறுசீரமைச்சிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளின் கிளைகள், so branches, D C C B district central cooperative பேங்கோட பிரான்ச்சஸ் மற்றும் தலைமை அலுவலகம். தலைமை அலுவலகம்னா என்னென்னா டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் எடுத்துப்போம், இப்போ மதுரை எடுத்துப்போம். Madurai district central cooperative bank இருக்கும், அதுக்கு ஹெட் ஒன்று இருக்கும். அந்த இடத்துலையும் அதுக்கு கீழே நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும். சில தாலுக்கு அந்த இடத்துலலாம் வந்து நிறைய பிரான்ச்சஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பிரான்ச்சஸ்லேயும் என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது அலுவலகத்திற்கு தேவையான பணியாளர் பணிநிலை திறன், அதாவது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளின் கிளைகள் மற்றும் தலைமை அலுவலகத்திற்கு தேவையான பணியாளர் பணிநிலை திறன் குறித்து பரிசீலித்து புதிய பணியாளர் பணிநிலை திறன் நிர்ணயம் செய்வதற்கு புதிதாக வந்து இன்னும் எவ்வளோ பேர் தேவை அப்படின்னு ஆல்ரெடி வந்து ஒரு லிஸ்ட் விட்டுருப்பாங்க. இருந்தாலும் இன்னும் எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது, புதிதாக பணியாளர் பணிநிலை திறன் நிர்ணயம் செய்வதற்கு ஏதுவாக அறிக்கையினை ஜனவரி மாத இறுதிக்குள் அனுப்பி வைக்கும் பொழுது மேற்படி குழு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜனவரி மாத இறுதிக்குள் அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து முக்கியமான விஷயம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜனவரி மாத எண்டுக்குள்ளே அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஜனவரியில் கன்ஃபார்மாக டிசிசிபி டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்கோட நோட்டிஃபிகேஷன் நூறு சதவீதம் வந்து வரவே வாய்ப்பு கிடையாது. ஜனவரி மாதத்தில் நோட்டிஃபிகேஷன்ஸ் எதிர்பார்க்க முடியாது. ஸோ இதுக்கான ப்ராசஸ் ஜனவரிக்குள்ளே அனுப்பிட்டாங்க அப்படின்னா அடுத்தது நோட்டிஃபிகேஷன்ஸ் ப்ராசஸ் மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ பெறுநர் யார் யாருக்கு வந்து போய் சேரணும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மண்டலம் எங்கெங்கே போகணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நகல் இருப்பு கோப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளருக்காக ஸோ அவங்க அனுப்பப்பட்ட தேதி போட்டு வந்து கொடுத்துருக்காங்க. பத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி சைன் போட்டு வந்து அவங்க வந்து அனுப்பியிருக்காங்க. தென் கூடிய விரைவில், அதாவது ஜனவரி மாத இறுதிக்குள்ளே வந்து அனுப்பி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் பிப்ரவரி மாத மிட், அதாவது பிப்ரவரி மிட்டில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஒரு பிப்ரவரி ஃபிஃப்டீன், ஸோ அதுக்கு மேலே டுவெண்ட்டி இல்லை டென்னு அதுக்கு மேலே எதிர்பார்க்கலாம். ஸோ பிப்ரவரி நோட்டி பிப்ரவரி மாதத்தில் நம்ம நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இது வந்து அஃபிஷியல் அஃபிஷியலாக பிப்ரவரி மாதத்தில் எதிர்பார்க்கப்படும் அப்படின்னு வந்து நம்ம அஃபிஷியலாக சொல்லிட முடியாது. ஸோ இவங்க கொடுத்த அறிக்கைப்படி ஜனவரி மாதத்துக்குள்ளே எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க வந்து அனுப்பிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பிப்ரவரி மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. மேக்ஸிமம் பிப்ரவரி மாதம் வந்து வெளியிட்டுருவாங்க. பிப்ரவரி பத்து, பதினஞ்சு, இருபது இந்த டேட்டில் வந்து ஸோ இந்த மிட் மிட் ரேஞ்சில் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் எதிர்பார்க்கலாம். ஸோ சப்போஸ் பிப்ரவரி மாதத்தில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா மார்ச் எண்டில் வந்து எக்ஸாம்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து வச்சுருவாங்க. ஸோ சப்போஸ் பிப்ரவரி மா பிப்ரவரி மாதம் வந்து எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரல, மார்ச்சும் வரல அப்படின்னா ஸோ கண்டிப்பாக அதுக்கப்புறம் வராது, ஆஃப்டர் எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் தான் வரும். ஸோ பிப்ரவரி மாதம் அப்படி இல்லைனா மார்ச்சில் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக முடிஞ்சிடும். சப்போஸ் வரல அப்படின்னா ஆஃப்டர் எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் தான். ஆனால் மேபி பிப்ரவரி மாதமே நம்ம வந்து இதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பிப்ரவரி மிட் ரேஞ்சில் எதிர்பார்க்கலாம். இதுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஜனவரி ஃபிஃப்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் ஷெடியூல் எதுவுமே ரெடி பண்ணலை. இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த டெஸ்ட் பேட்சில் two thousand five hundred, three thousands, two thousands அந்த ரேஞ்சில் வச்சிருப்போம். இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ யார் யார் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கீங்களோ இப்போயே வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுறீங்கன்னா எழுபத்தெட்டு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது அறுபத்தி ஆறு முப்பது இந்த நம்பருக்கு வந்து யார் யார் விருப்பம் இருக்குங்களோ அவங்க வந்து இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணிடுங்க, நான் வந்து ஜாயின் பண்ண வில்லிங்காக இருக்கேன் அப்படின்னு. ஸோ எவ்வளோ ஸ்ட்ரென்த்து ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து பிளான் பண்ணுவோம். ஸோ விருப்பம் இருக்கவங்க இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம், கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் நம்பர் கொடுத்துருப்போம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நம்மளோட சேனலில் வரப்போகிற எல்லா அப்டேட்ஸும் கொடுத்துருவோம். கூடிய விரைவில் இப்போ நடைபெற்ற தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கமாக இருக்கட்டும், அதாவது டிஆர்பியில் பேக்ஸு, இந்த பிரைமரி லெவலில் பேக்ஸு, அர்பன் பேங்கு, தென் வந்து த்ரிஃப்ட் சொசைட்டி, இதுக்கெல்லாம் வந்து எக்ஸாமினேஷன்ஸ் வந்து நடந்திருக்கும். ஸோ அதுக்கான ரிசல்ட்ஸும் வந்து கூடிய விரைவில் வந்து வெளியிட்டுருவாங்க. வெளியிட்ட உடனே நம்மளோட சேனல் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடலான்றது கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவலை டிகோப் முடிச்சவங்க, டிகோப் படிச்சுட்டு இருக்கவங்க, ஹெச்டிசிஎம் படிச்சுட்டு இருக்கவங்க, ஹெச்டிசிஎம் முடிச்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அவங்களுக்கும் பயனுள்ள வகையில் அமையும். ஸோ அவங்க ப்ரிப்பேர் பண்ண கரெக்டாகிடுவாங்க. என்னால் வந்து இந்த எக்ஸாம்ஸை வந்து கரெக்டாக பண்ண முடியல, ஸோ ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்றவங்க கவலையாக பட வேணாம், தாராளமாக பண்ணுங்கள். அடுத்து டிசிசிபி நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிசிசிபி பார்த்தீங்கன்னா டிஆர்பி தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ. இவங்களுக்கு கீழே தான் இந்த டிசிசிபி வந்து எக்ஸாமினேஷன்ஸ் வரும். அதுக்கப்புறம் தான் எஸ்ஆர்பி வரும். ஸோ உடனே வந்துடாது. ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ ஸோ போ இது பார்த்தீங்கன்னா எப்போ வரும்னா இந்த டிசிசிபி முடிச்ச உடனே தான் வரும். மேபி இந்த இது வந்து அடுத்த உடனே வரவும் வாய்ப்பு இருக்குது, ஆஃப்டர் எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் வர வாய்ப்பு இருக்குது. இதை வந்து அக்யூரேட்டாக நம்ம சொல்ல முடியாது, இந்த டைமில் தான் வரும் எஸ்ஆர்பின்றது. எஸ்ஆர்பி பார்த்தீங்கன்னா சென்னையில் மட்டும் தான் வேகன்சிஸ் இருக்கும். ஸ்டேட் லெவல் அப்பெக்ஸ் பேங்க்கில் வந்து வேகன்சிஸ் வந்து விடுவாங்க. போன டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் எபோ வந்து வேகன்சிஸ் வந்து விட்டுருந்தாங்க. ஸோ இந்த டைமும் வேகன்சிஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்த வேகன்சிஸ் டிசிசிபி. ஸோ இந்த பேக்ஸு இந்த எக்ஸாம்ஸ் வந்து நான் நல்லா பண்ணவே இல்லை அப்படின்றவங்க தாராளமாக எடுத்து அடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இல்லை நான் இதில் நல்லா பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு வந்து மத்திய கூட்டுறவு போகிறதுக்கான ஆசையாக இருக்குது அப்படின்னா நீங்களும் வந்து தாராளமாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கும் உங்களுடைய சந்தேகங்கள் வந்து கேட்டுக்கலாம். கால் பண்ணுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள், ஏன்னா நிறைய கால்ஸ் வர்றதுனால நம்மளால் வந்து அட்டன் பண்ண முடியல. ஸோ கால் பண்ணலாம், தப்பு இல்லை. முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களோட டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.